அவரும் அவரும் ரொம்ப நண்பர்கள். அகத்தியரும் அவரும் பெரிய சித்தர். திருமூலர் அப்ப நான்மறை யோகி, அவரும் பெரிய சித்தர். சித்தரும் சித்தரும் சந்திக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அகத்தியரை சந்திக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் திருமூலர். அவர் யோகி தான். அவர் நியாயமாக பார்த்தா சித்தர்களாக இருந்தால் அவர்களெல்லாம் அங்கே அது கைலாய வடக்கே கைலாயத்திலிருந்து தெற்கே முனைக்கு வரணும், பொதிகை மலைக்கு வரணும் என்றால் ஒரே அடியாக சித்தர்கள் அல்லவா ககனவெளியிலே வந்துடுவாங்க, வான்வெளியிலே வந்துடுவாங்க. அது ஒன்றும் அவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. இப்போ நாம கூட என்ன பண்ணுறோம், ஃப்ளைட்டு பிடிச்சிடறோம். இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு என்னடா பண்ணுறது, தான் ஃப்ளைட்டு போகுதுன்னு இப்போ சாதாரணமாக போச்சு ஃப்ளைட்லாம். அப்போ நமக்கே இப்படி நான் அதிகமாக பஸ்லேயோ கார்லேயோ போக முடியலன்னு சொன்னால், வடக்கே இருந்து வருகின்ற சித்தர் அல்லவா, அவர் எல்லாம் வல்லவர், சித்திகளே வல்லவர். ககன மார்க்கத்திலே செல்வது தான் அவருடைய முறை கூட. என்றால் பூமி மார்க்கமாக வரக்கூடாது என்று ககன மார்க்கமாக செல்வது சித்தருடைய நிலை. அது என்ன செய்கிறார், ககன மார்க்கமாக போகக்கூடாது என்று எண்ணுகிறார் திருமூலர். ஏனென்றால் தலையாத்திரையை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். பின்னாலே வருகின்ற சந்ததி எல்லாம் எல்லா தலங்களுக்கும் செல்ல வேண்டும் அல்லவா. எனவே எல்லா தலங்களையும் நாம் தரிசித்துக் கொண்டு சென்றால், திருமூலரே இப்படியெல்லாம் நிறைய பல தரிசித்திருக்கிறார் என்றால் நாமும் தரிசிக்க வேண்டும் அல்லவா என்று சேக்கிழார் என்ன செய்கிறார், கைலாயத்திலிருந்து புறப்படுகிறார் திருமூலர். கேதாரம், பசுபதி நேபாளம், அபிமுத்தம் என்கின்ற காசி, பின்னாலே ஸ்ரீ பற்பதம் என்ற ஸ்ரீ சைலம், அப்ப இப்ப இருக்கிற திருக்காளத்தி, காஞ்சிபுரம், தில்லை, இதெல்லாம் தரிசனம் செய்து கொண்டே வருகிறார். திருவதிகை, திரு அதிகை, இங்கெல்லாம் தரிசனம் செய்து கொண்டே தில்லைக்கு போகிறார் என்று பார்க்கிறோம். இந்த ஏன் இந்த பட்டியல் போடுறார்னா, இதெல்லாம் முக்கியமான தலங்கள். முக்கியமான தலங்களை தரிசிக்க வேண்டும் என்று திருமூலரே வருகிறார் என்று சொன்னால் நாம் தரிசிக்க வேண்டும் அல்லவா. நமக்கு நீங்க கேதாரம் போகலாம், ஆனால் போகலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற எல்லை நீங்க பார்த்தீங்கன்னா திருக்காளத்தி இன்றைக்கு ஆந்திராவில் இருந்தாலும் கூட வெகு சீக்கிரமாக நம்மாலே போக முடியும் பார்க்கிறோம். ஸ்ரீபற்பதம், அதுவும் ஸ்ரீசைலம் கொஞ்சம் கஷ்டம்ன்றாங்க, இருந்தாலும் இப்போ பரவாயில்ல போகலாம் என்று சொல்றாங்க. இதெல்லாம் ஏன்னா அது நான் ஸ்ரீசைலத்திலும் பார்த்ததில்லை, அதனால இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். இதெல்லாம் அவர்களெல்லாம் வழிபட்டதாலே தலையாத்திரை அறிமுகப்படுத்துகிறார் நம்முடைய திருமூலர். அவருடைய நோக்கம் வேறுதான். ஆனால் வருகின்ற பரம்பரையினர் தலையாத்திரை செய்ய வேண்டும் என்று எண்ணியதால் ஐந்தாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் திருமூலர். அதற்கு முன்னாலே வாழ்ந்தவர் நான்காம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் என்ன செய்கிறார் என்றால் கீர்த்தி திருஅகவல் என்று அகவல் பாடுறார். ஓய்வாக அதை படித்து பாருங்க, எத்தனை தலங்களை சொல்லுகிறார்னு பாருங்க. எத்தனையோ தலங்கள், தமிழ்நாட்டு தலங்களை எல்லாம் சொல்லி அங்கே நடந்த அற்புதங்களை எல்லாம் சொல்றார். அப்படி சொல்ல வேண்டிய காரணம் என்ன என்றால் தலையாத்திரை மிக முக்கியம், தமிழ்நாட்டுக்கு தலங்கள் மிக முக்கியம் அல்லவா என்று தலங்களுடைய பெயர், அங்கே இருந்த அற்புதங்கள், அங்கே இருக்கிற பெருமானுடைய பெயர், திருவிளையாடல்கள் எல்லாவற்றையும் சேர்த்து கீர்த்தி திருஅகவல் என்று ஒரு பகுதி பாடியிருக்கிறார் என்றால் அதை பின்னாலே வந்த ஞானசம்பந்தர் போலாம் பார்க்கிறாங்க. ஏற்கனவே மாணிக்கவாசகர் பல தலங்களை சொல்லியிருக்கிறார் அல்லவா, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தலங்கள் தோறும் போக வேண்டும் என்று மாணிக்கவாசகர் சொன்ன தலங்களுக்கெல்லாம் அவர் போயிருக்கிறார் என்று சொன்னால் ஞானசம்பந்தரும் நாவுக்கரச சுந்தரர் எல்லாம் தலையாத்திரை செய்து ஒவ்வொரு தலத்திற்கு பதிகம் பாடியதற்கு என்ன காரணம் என்றால் மாணிக்கவாசகருடைய கீர்த்தி திருஅகவல் தான் காரணம். அதனால்தான் பல தலங்களுக்கு செல்கிறார்கள். இன்றைக்கும் சைவத்தில் தலையாத்திரை என்பது மிக முக்கியம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்று வகையான வழிபாடுகள் நமக்கு இருக்கிறது. மூர்த்தி என்பது மூர்த்தியால் சிறப்பு பெற்றது சில சில தலங்கள். தலமே சிறப்புடையது, புண்ணிய கஷேத்திரம் சொல்வான். ராமேஸ்வரம் அது புண்ணிய கஷேத்திரம், காஞ்சிபுரம் புண்ணிய கஷேத்திரம், காசி புண்ணிய கஷேத்திரம். அதுக்கு அப்புறம் அதுக்கு வேற பலன் தான் இருக்கும். கஷேத்திரமே சிறப்புடையதல்லவா என்று தலங்கள் சிறந்தது என்கிறார்கள். தீர்த்தம் என்று சொன்னால் கங்கை, காவிரி, கோதாவரி, யமுனை என்று எத்தனையோ நதிகளை சொல்கிறோம் அல்லவா. மூர்த்தி, தலம், தீர்த்தம் எல்லாம் நாம் வழிபடுகின்ற முறையில் பார்க்கிறோம். அதுபோல திருமூலர் கைலாயத்திலிருந்து புறப்படுகிற பொழுது அகத்தியரை பார்ப்பதற்கு, தரிசனம் செய்வதற்காக வருகிறார். நண்பர்களாக இருப்பதாலே வருகின்ற பொழுது ககனமார்க்கம் கூடாது என்று நடந்து வருகிறார். தரை வழி பயணமாக வருகிறார் என்றுதான் சேக்கிழார் சொல்கிறார். அப்படி தரைவழி பயணமாக வருகின்ற பொழுது தில்லைக்கு அடுத்து திருவாவடுதுறை வருகிறார். திருவாவடுதுறை பற்றி பற்றி ஒரே ஒரு செய்தி சொல்லணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மாணிக்கவாசகர் காலம் மூவருக்கு முந்தின்னு சொன்னேன் இல்லையா. திருமூலர் திருவாவடுதுறை வருகிறார் என்று வருது. அவரே பாடுறார், சேர்ந்திருந்தேன் திரு ஆவடு தன்துறை, சேர்ந்திருந்தேன் திரு ஆவடு தன்துறைன்னு பாடுறார். அப்ப திருவாவடுதுறைக்கு வந்திருக்கிறான்னு தெரியுதல்லவா. ஆனால் மாணிக்கவாசகருடைய காலத்தில் திருவாவடுதுறை செல்ல சொல்ல சொல்லப்படவில்லை. திருவாவடுதுறை என்ற அரிய தலம் திருமூலருடைய ஞானம் பெற்ற இடம், அந்த இடம் திருமந்திரத்தை சொன்ன இடம். அந்த தலத்தை அவர் பாடலை, மாணிக்கவாசகர் பாடலை. ஆனால் பக்கத்தில் இருக்க திருவிடை மருதூர், இடைமருதூரை பாடியிருக்கிறார். அப்ப இடைமருதூரை பாடுகின்றவர் பக்கத்தில் திருவாவடுதுறை பாடியிருக்கணும் இல்லையா? பாடவில்லை என்றால் காலத்தாலே அவர் முந்தியதா இருப்பதாலே ஆவடுதுறை என்பது திருமூலருக்கு பின்னாலே சிறப்பு பெற்றிருக்கலாம். சேர்ந்திருந்தேன் திரு ஆவடு தந்துறை என்று சொன்னதுனால திருமந்திரத்து பாடிய அந்த இடத்துல அந்த தலத்துக்கு ஒரு சிறப்பு வந்திருக்கிறது. ஆனால் தான் பின்னாலே ஞானசம்பந்த பெருமான் அங்கே போகிறார். திருவாவடுதுறையை தரிசிக்கிற பொழுது இங்கே தமிழ் மணம் வீசுகிறதேன்னு சொல்றாராம். இங்கே தமிழ் மணம் வீசுகிறதேன்னு சொன்ன உடனே என்ன என்று பார்த்தால் அங்கே கொஞ்சம் தோண்டுங்கன்றாராம் ஞானசம்பந்தர். தோண்டி பார்த்தால் திருமந்திர சுவடி அங்கே இருந்தது என்று சொல்லுகிறார்கள். இது வரலாறு. எனவே திருமந்திரத்தில் அந்த சுவடை நாம் திருவாவடுதுறையில் தான் இருந்து அதைத்தான் இப்பொழுது அவர்கள் தான் முக்கியமாக திருவாவடுதுறை ஆதீனம் தன்னுடைய சொந்த நூலாக அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முதல் முறை உரை எழுதியவர் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த சா தண்டபாணி தேசிகர். அவர் தான் திருமந்திரத்துக்கு முதல்ல உரை எழுதினார். அதற்கு பின்னாலே கழகம் ராமநாத பிள்ளை எழுதியிருக்கிறார். திருக்கு வஜ்ரவேல் முதல் இல்லை, வரதராஜ பிள்ளை எழுதியிருக்கிறார், என்னுடைய தந்தையார் எல்லாம் பின்னால் எழுதினார். முதல் முறையாக எழுதி திருவாவடுதுறையை சார்ந்த சா தண்டபாணி தேசிகர் தான் எழுதினார். எனவே திருவாவடுதுறைக்கு சொந்தமான இந்த நூல் என்று நாம் பார்க்கிறோம். அதனால ஞானசம்பந்த பெருமான் அங்கே வந்து பாடியிருக்கிறார், பொன் பெற்றிருக்கிறார். அந்த இடத்துல திருவாவடுதுறையில் தான் பொன் பெற்றிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட திருவாவடுதுறையில் ஒரு செய்தி சொல்லுகிறார். நாம் நினைக்க வேண்டிய ஒரு செய்தி, எங்கே போய் அமருகிறார் என்று சொன்னால் அங்கே ஒரு பெரிய அரச மரம் இன்றைக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அரச மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்து கொண்டு தியானிக்கிறார். தியானம் செய்து அந்த ஞானத்தினாலே இந்த நூலை பாடுகிறார். அவருக்கு நூல் பாட வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. எதற்காக வந்திருக்கிறார்? அகத்தியரை பார்க்கணும், அதுதான் போறார். அகத்தியரை பார்க்க போன பொழுது தில்லையை தரிசி ஆவடுதுறை வருகின்ற பொழுதுதான் ஆவடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கிற சாத்தனூர், அங்கேதான் அந்த மூலன் என்ற இடையன், மாடுகளை வைத்துக் கொண்ட இடையன் அல்லவா, அவன் இறந்து போகிறான். பாம்பு கடித்தோ இதை இறந்து போகிறான். பசுக்கள் எல்லாம் அழுகின்றன. அதை பார்க்கிறார் திருமூலர். பல சித்தி பெற்றவர் அல்லவா, எனவே மற்றொரு சரீரத்திலே புகலாம் என்று பரகாய பிரவேசம் செய்கிறார். அந்த மூலன் என்ற இடையனுடைய உடம்பிலே பரகாய பிரவேசம் செய்கிறார். அந்த மூலன் உயிர் தெழுகின்றான். பசுக்கள் எல்லாம் மகிழ்கின்றன. பசுக்களை எல்லாம் ஓட்டி கொண்டு போய் அந்த சொந்த ஊர் அந்த இடத்துல சேர்த்துடுறார். சேர்த்து விட்டு அவருடைய மனைவி கூப்பிட்றா, வாங்க வீட்டுக்கு வாங்கன்னா நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு திரும்புகிறார். ஏன்னா அவர் வேற ஆள் இல்லையா, தன்னுடைய கணவன் நினைத்து கொண்டாள் அந்த மூலனுடைய மனைவி. தான் வேறு என்று சொல்லி இது ஒவ்வாது என்று போகிறார். என்ன பண்றா அந்த மனைவி, சும்மா இல்லாம என்னமோ பைத்தியம் முடிச்சு போயிருந்தாலும் போன போது நல்லா தான் போனார், வரும்போது வீட்டுக்கே வரமாட்டேன்றார், என்ன செய்யலாம் என்று ஊர் மக்களை கூட்டுற பொழுது ஊர் மக்கள் எல்லாம் போய் பார்க்கிறாங்க. அவர் ஞானத்தில் அவருடைய திஷ்டையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பார்த்த உடனே புரிந்து கொண்டார்கள். சேக்கிழார் ரொம்ப அழகாக சொல்றார், இது வேறு பித்து அல்ல, அதாவது பித்து பிடிச்சு போகல சில பேருக்கு, அதுவும் அல்ல. சில பேருக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி போட்டு மயக்கம் வரும் இல்லையா, அதுவும் அல்லன்ற சேக்கிழார் அதையும் சொல்றார், அதையும் சொல்றார். அது மாதிரி வேறு வகையான மயக்கம் தருகின்ற பானத்தையோ மருந்தையோ அவன் சாப்பிடல. இது சித்த விகற்பம் இல்லாமல் இருக்கின்ற உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஒருவர், எனவே அவரை விட்டுவிடு என்று அந்த மனைவிக்கு தேறுதல் சொல்லி அந்த அம்மா போயிடுறாங்க. அதற்கு பின்னால் அவர் என்ன செய்வது என்று இருந்த உடம்பு இருக்கு இல்லையா, தன்னுடைய பழைய உடம்பு, அந்த பழைய உடம்பை ஒரு மரத்தில் வைத்து பொந்தில் வைத்துட்டு தான் வந்தார். திரும்பி போய் அந்த உடம்பை எடுத்துக்கொள்ளலாம் என்று போனால் அந்த உடம்பை காணும். மூலன் உடம்பு தான் இருக்கிறார். மீண்டும் பரகாய பிரவேசம் மீண்டும் செய்யலாம் என்று போனால் அந்த சொந்த உடம்பு அங்கே இல்லை. கொஞ்சம் யோசிக்கிறார், என்ன நடந்ததுன்னு யோசிக்கிறார். அவர் சித்தர் அல்லவா, பெருமான் திருவருளாலே உணர்ந்து கொள்கிறார். இது பெருமான் மறைத்திருக்கிறான், இந்த உடம்பை பெருமான் மறைத்திருக்கிறான், எனவே அது கிடைக்காது என்று முடிவு செய்து, அப்ப என்ன நோக்கம் என்றால், இந்த உடம்போடு நீ இருக்க வேண்டும், இந்த உடம்போடு இருந்து நீ நூல் செய்ய வேண்டும் என்ற குறிப்பைத்தான் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அங்க சொல்றார் இல்லையா.